எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை அன்போடு இந்த பதவிற்கு வரவேற்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து உங்களுடைய அன்பான ஆதரவை நல்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். எனது அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, புதன் என்பது புத்தியை இயக்குவது, சந்திரன் நம்முடைய மூளை, இந்த உடல், இந்த ஆத்மா, ஆத்மா ஆத்மகாரகன் என்பது சூரியன். இந்த சூரியன் ஆட்சி செய்திருக்கக்கூடிய சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு புதன் விழக்கூடியது என்பது ஒரு முக்கியமான பெயர்ச்சி, அதாவது ஃபால், வீழ்ச்சி என்று சொல்கின்றேன். ஏனென்றால் ஒரு ராசி பின்தங்கி விழக்கூடியதாக அமைகிறது. புதன் பகவான் எப்போதுமே இந்த புதனினுடைய சிறப்பு அம்சமும் ஒன்று என்ன என்றால், இது போன்று வக்கரம் பெற்று விழக்கூடிய சமயங்களிலே நாம் முன் ஜென்ம கர்ம வினையினுடைய விஷயங்களை அறிந்து கொள்ள முடியும். எப்படி என்றால், எப்போதுமே இயல்பாக உங்களுக்கு உங்களுடைய யோசனையில் தோன்றக்கூடிய விஷயம் சரி என்று ஒன்றை செய்து கொண்டிருந்திருப்பீர்கள். அது இந்த நேரத்திலே தவறென்று புரியும். அதை உணர்த்தக்கூடியதாக எந்த பாவகத்திலே இந்த புதன் பகவான் வீழ்ச்சி பெறுகிறாரோ அந்த நிலைகளினுடைய தன்மையை உங்களுக்கு உணர்த்தும். முன் ஜென்மத்திலே உங்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல நட்பு, நல்ல உறவு, நல்ல வாழ்க்கை அமைந்திருக்கிறதா இல்லையா, அல்லது அதில் சிறிதேனும் குறைபாடுகள் இருக்கிறதா என்று இந்த நிலையிலே புதன் பகவான் அஷ்டம நிலையிலிருந்து மகர ராசிக்கு ஏழாம் நிலைக்கு வீழ்ச்சி அடைகிறார். அதாவது ஒரு ராசி பின்னே வருகின்றார். கிட்டத்தட்ட வக்ரகதியில அஸ்தங்கதம் மறைந்திருக்கக்கூடிய புதன் நிறைந்த ஞானத்தையும் செல்வத்தையும் தருவார். மறைந்த பொருட்களிலே அந்த யோசனை என்றால் அதனுடைய ஞானம் என்பது கிடைக்கும். எப்போதுமே ஒரு விஷயம் தெரியாது என்று அப்படியே விட்டுவிடுவதை விட அதை தெரிய முயற்சி, அதை அறிந்து கொள்வதற்கான தெரிந்து கொள்வதற்கான முயற்சி பல எடுக்கும் போது அதில் தோல்விகள் கண்டிருந்தாலும் கூட இப்போது அது வெற்றியை தரக்கூடியதாக அமைந்திருக்கும், அமையும். அஷ்டம நிலையில இருந்த புதன் உங்களுக்கு இரு நிலைகளிலே மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை அள்ளி தந்து கொண்டு இருப்பார். அதனுடைய பிரதிபலன்களை நீங்கள் இப்போது அனுபவிப்பீர்கள். முன்ஜென்ம கர்ம வினை, அது உங்களுடைய பூர்வீக சொத்திலோ உடல் நல கோளாறுகளிலோ அல்லது ஏதேனும் நட்பு விஷயங்களிலே நீங்கள் ஏதேனும் தவறு செய்திருந்தால் அதற்கான நிலைகளை இப்போது நீங்கள் உணர முடியும். உணர்வு என்பது நீங்கள் உணர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய நண்பர் நன்றாக பழகி கொண்டிருப்பவர் திடீரென்று நீங்கள் சொல்ல சொல்லுக்கு மாறுபட்டு சொல்கிறார் என்றால் முன் ஜென்ம கர்ம வினையிலே நட்போடு ஏதோ தகராறு, அதனால் அதை சரி செய்வதற்கு இப்போது பொறுத்திருந்து போக வேண்டும். காரணம், இந்த வாழ்க்கை என்பது சஞ்சித கர்மா என்று சொல்வார்கள். சஞ்சித கர்மாவினுடைய அடிப்படையில பிராரப்த கர்மாவாக அனுபவிப்பது. சஞ்சிதம் என்றால் இதற்கு முன்பு வாழ்ந்த வாழ்க்கை, வாழ்ந்து முடிந்தது, அதாவது முற்பிறவிகள். இந்த முற்பிறவிகளிலே நற்பயன் கெடுபயன் இவற்றின் இரண்டையுமே ஒன்றாக சேர்த்து அதுல எதை இப்போது அனுபவிக்க வேண்டும் என்று இறைவன் முடிவு செய்வான் என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதுதான் பிராரப்த கர்மா. அப்படி அந்த பிராரப்த கர்மா இப்போது அனுபவிக்கும் போது இது போன்ற நிலைகளிலே புதன் பகவான் பின்னோக்கி விழக்கூடிய அந்த நிலைகளிலே அது பற்றிய உணர்வு என்பது இருக்கும். இப்போது உங்களுடைய எமோஷன்ஸ், உணர்வுகள், உணர்ச்சிகள், ஏனென்றால் சந்திரனுடைய ராசி கடக ராசியிலே ஏழாம் இடம், உங்களுக்கு மகர ராசி என்பவர்களுக்கு அது ஏழாம் இடம். அங்கு பின்னோக்கி வந்து சிம்மத்திற்கு சென்று, சிம்மம் என்றால் அந்த சிம்மத்தில சிம்மாசனமாக இருக்கக்கூடிய மகம், அந்த மகத்திலிருந்து இப்போது ஒரு பள்ளம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆயில்யம், ஆயில்யம் நட்சத்திரம் என்பது ஆழ்ந்த விஷயங்களை டீப் அனலைசிஸ். இது நாகர்களுக்கான, நாக தேவதைகளுக்கான, நாகர்களுக்கான ஒரு நட்சத்திரமாக அதை சித்தரித்திருப்பார்கள். சித்தரித்து என்று ஏன் சொல்கிறேன் என்றால் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் பின்பும் ஒரு சித்தரிப்பு என்பது இருக்கும். அதற்கான நிச்சயமாக ஒரு குறியீடு என்று இருக்கும். அதற்கு ஒரு சிம்பல், ஒரு குறியீடு என்பது இருக்கும். ஒரு தெய்வத்தை கொடுத்திருப்பார்கள். ஏனென்றால் அந்த நிலைகளில் அது அப்படிப்பட்ட மன நிலையை இயக்கக்கூடியதாக அமையும். ஒரு தீர்வை காண வேண்டும் என்று ஆழ்ந்து யோசிக்கிறீர்கள் என்றால் அந்த ஆழ்ந்த யோசனை, அந்த உணர்ச்சி என்பது இருந்தால்தான் யோசனை என்பது தேவைப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். எல்லாவற்றையுமே அறிவின் மூலமாகவே நீங்கள் வென்றுவிடலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் தோல்வி நிச்சயமாக சில நிலைகளிலே வந்துவிடும். அறிவு இருக்க போய் தான் இவன் அணு விஞ்ஞானத்தை கண்டுபிடித்து உலகத்தை அழித்தான். ஹிரோஷிமா நாகசாக்கியிலே குண்டு போட்டான். அதற்கு முன்பு போர் என்றால் கத்தி தான் தெரியும். அது கத்தியால் கீறிக்கொள்ளலாம், குத்திக் கொள்ளலாம், ஒருவருக்கு ஒருவர் காயம் ஏற்படுத்தலாம், அல்லது பலருக்கு காயம் ஏற்படுத்தும் என்றால் மிகப்பெரிய தெம்பு தேவை. அதனால் அது இயலாத காரியமாக இருந்தது. தவறு என்றிருந்தாலும் கூட அந்த தவறை பெரிய அளவில் மாஸ் ஸ்கேல் என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படி செய்ய முடியாது. ஆனால் அறிவு எங்கு அதிகமாக வேலை செய்ததோ அப்போது உணர்ச்சிகள் மங்கி போனது. உணர்ச்சி, இத்தனை பேர் இறப்பான் என்ற அந்த உணர்ச்சியே இல்லாமல் தானே பேரழிவு. ஹிரோஷிமா நாகசாக்கி அல்லது மிகப்பெரிய போர், மிகப்பெரிய குண்டுகள் எல்லாம். ஆனால் இந்த ஆயில நட்சத்திரம் புதன் இங்கு சிம்மாசனம், இளவரசன் புதன் என்ற இளவரசன் சிம்மாசனமான மகம் நட்சத்திரத்தில இருந்து ஒரு கண்டாந்தா நிலை, அது ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றுல அப்படிப்பட்ட நிலை தடுமாற்றங்கள், புத்தி தடுமாற்றங்கள், உணர்ச்சி தடுமாற்றங்கள் இவற்றிலிருந்து வழுக்கி பின்னோக்கி இந்த ஆயில்ய நட்சத்திரத்திலே ஆகஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு வரை அந்த பின்னோக்கிய பயணம் இருக்கும். அதன் பின்பு முன்னோக்கி செல்லக்கூடிய அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாட்கள் மொத்தம் இந்த ஆயில்யம் நட்சத்திரத்திலேயே குடியிருக்கக்கூடிய இந்த புதன். இப்போது உங்களுடைய யோசனையை நீங்கள் எப்படி செய்ய வேண்டும் என்றால், வெற்றி பெற்றிருந்தீர்கள் என்றால் அந்த வெற்றியிலே ஏதேனும் அகந்தை இருக்கிறதா என்று அதை பார்த்து அதை அகற்றிவிட்டால் மிகப்பெரிய வெற்றி. தோல்வி இருக்கிறது, செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன், செல்ஃப் இன்ஸ்பெக்ஷன் என்று கூட சொல்லலாம். உங்களுக்குள்ளாகவே உங்களுடைய மனதிலே ஏன் தோற்றம், எதற்காக தோற்றம், திடீரென்று ஏன் வந்தது, ஏழரை சனி காலம் முடிய போகிறது, இப்போது வெற்றிக்கான வழிகளை தேட வேண்டும் என்று பார்க்கும்போது செல்ஃப் ரியலைசேஷன் என்பது ஒன்று வரும். உங்களுடைய நிலைகளை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். பூர்வ ஜென்ம புண்ணிய வினைகளாக இருந்தாலும் சரி, இந்த பிறவி என்பது இருக்கும். அதனால்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பூர்வ ஜென்ம தீவினைகள் என்றால் மீண்டும் மீண்டும் பிறக்கக்கூடிய அந்த அபாயம் என்று சொல்கிறார்கள், அது இருக்கும். ஆகையினாலே இந்த பூர்வ ஜென்ம வினையை நல்வினையாக இப்போது மாற்றிக்கொள்வதற்கான வழியை எப்படி தேர்ந்தெடுப்பது என்று ஒரு புரிந்துணர்வு என்பது உங்களுக்கு ஏற்படும். ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் என்பது ஏற்படும். இப்போது உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே புதன் எப்படி இருந்தாலும், அது நல்ல நிலையில் இருந்தாலும் அல்லது தாழ்ந்திருந்தாலும், உச்சமோ ஆட்சியோ பகை பெற்றோ எப்படி இருந்தாலும் சரி, இது அற்புதத்தை தரும். அது மட்டுமல்ல, இந்த காலம் முழுவதும், இந்த பதினைந்தாம் நாட்கள் முழுவதுமே நட்பு பாராட்டுங்கள். உங்களுக்கான உள் உணர்வு இப்போது நல்லவற்றையும் கெட்டவற்றையும் உங்களுக்கு காட்டித் தரும். அது மட்டுமல்ல, ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல எதிர்காலம், நல்ல செழிப்பான எதிர்காலம் இவற்றை தரக்கூடிய வசி யோகம் என்று சொல்வார்கள். இதை ஓஷி யோகம் என்றும் சொல்வார்கள், சிலர் வேஷி யோகம் என்றும் சொல்வார்கள். ஆக இது எப்படிப்பட்ட யோகம் என்றால், புதன் சூரியனுக்கு பின்னால் நின்று, ஒரு ராசிக்கு பின்னால் நின்று இருப்பதோ அல்லது சிறிதளவு இடைவெளியிலே இருந்து பின்னோக்கி இருந்து அற்புதத்தை அள்ளித்தரும். இந்த புதன் எப்படிப்பட்ட அற்புதத்தை எல்லாம் அள்ளித்தரும் என்றால், இந்த நேரத்திலே உங்களுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய புண்ணிய வினையானாலும் சரி தீவினையானாலும் சரி உணர்ந்து கொள்ள முடியும். மகரத்திற்கு இது நடந்திருக்கும். மகரத்து ராசிக்காரர்களுக்கு சிலருக்கு நடக்க இருக்கக்கூடிய விஷயங்கள் கனவாக வரும். ஆகையினாலே கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்கும். இந்த நிலையில அதை குறித்து வைத்து செயலாற்றுவது, சில வேளை எச்சரிக்கை கனவுகள் என்றால் அந்த எச்சரிக்கையோடு செயல்படுவது சிறப்பாக இருக்கும்.
உங்களுடைய உணர்வுகளின் அடி ஆழத்திற்கு நீங்கள் செல்லும் போது உணர்வுகளுக்குள் ஆழ்ந்து விடக்கூடாது. உணர்வுகள் பல வகை இருக்கிறது. இதிலே ஒரு உணர்வு, உள்ளுணர்வு, நாம் ஒழுக்க சீலராக உயர்ந்து விட வேண்டும் என்று ஒரு மாற்றத்தை நோக்கி, வெற்றியை நோக்கிய மாற்றத்தை நோக்கி சென்று விட வேண்டும் என்று இருக்கு. அதே சமயத்தில நம்மை வம்பிழுத்த வம்பர்களை அழித்து ஒழிக்க வேண்டும் என்று அந்த வஞ்ச மனத்தோடு அழித்தொழிக்க புறப்படும் போது அதிலே ஏதேனும் சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள் உங்களுக்குள் ஒட்டி கொண்டால் அது சில காலம் சிலருக்கு பிரச்சனையை தந்துவிடக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. அங்கு கவனமாக இருக்க வேண்டும். இது ஒன்று. வாழ்க்கையின் வளர்ச்சிக்காக முன்னேறுங்கள். இரண்டு, ஆண் பெண் உறவுகளிலே வயது மீறிய காதலோ அல்லது தேவையற்ற முறைசாரா உறவுகளோ இருந்தால் அதை எப்படியாவது இந்த நேரத்திலே நட்பை காதலாக மாற்றுவதோ, காதலை உறவாக மாற்றுவதோ, காதலை திருமணமாக மாற்றலாம். காதலை ஒரு உறவாக மாற்றிக்கொண்டு அதை தொடர்ந்து நாம் அனுபவிப்போம் என்று இருக்கக்கூடிய சூழ்நிலை, அதற்கான திட்டம் என்றாலும் கூட இப்போது பிடிபடும். அவற்றிலிருந்து வெளிவர வேண்டும். இந்த நிலையில எப்படியெல்லாம் இருக்கும் என்றால், புதன் சில பேருக்கு ஒரு டிப்ரெஷன், அதாவது மனதிலே ஒரு சுமையை தந்துவிடக்கூடிய நிலை இருக்கும். அதிலிருந்து வெளிவந்தால் வெற்றிக்கான வழி நிச்சயமாக இருக்கும். படபடப்போடு எந்த வேலையும் செய்யாதீர்கள். மனநிலையை நேர்கதியிலே செயல்படுத்தி எதையுமே வெற்றியோடு முடித்துவிட முடியும் என்ற அந்த மனநிலை இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக மகர ராசி என்பர்களுக்கு உண்டு. மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு புதன் ஆறாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி. இப்போது அவர் ஏழாம் இடத்தில் இருப்பது போன்ற பலனையும் தருவார், எட்டாம் இடத்தில் இருப்பது போன்ற பலனையும் தருவார். ஏனென்றால் சூரியன் எட்டாம் இடத்திலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய நேரத்திலே இந்த பதினைந்து நாட்கள், இந்த நேரத்திலே முன் ஜென்ம கர்ம வினையினுடைய ரகசியத்தை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். அதிலே குறைபாடுகள் இருக்கிறது என்றால் உங்களுக்கே தெரிந்துவிடும். இதற்கு நீங்கள் மிகப்பெரிய எக்ஸ்பர்ட் இடமெல்லாம் செல்ல தேவையில்லை. ஏனென்றால் இந்த காலத்திலே உண்மை அறிவை பெற்றிருப்பவர்களை விட உண்மையில்லாத அறிவை வைத்திருப்பவர்கள் பல விஷயத்தை சொல்லி பணம் செய்து விடுகிறார்கள். இந்த ஜோதிட குறிப்பு என்பது சாதாரண விஷயம் அல்ல. தொன்று தொட்டு அதை ஆராய்ந்து நடக்கிறதா என்று, அது மட்டுமல்ல, இது மாறுபாடு இருக்கிறதா, இந்த காலத்திலே இது ஏதேனும் மாறுபட்ட விஷயங்களை தருமா என்றெல்லாம் ஆராய்ந்துத்தான் ஒரு பலனை சொல்ல முடியும். ஏனென்றால் புதன் ஒவ்வொரு நூற்றாண்டிற்கும் நாற்பத்தி மூன்று ஆர்க் டிகிரிகள் மாறிவிடுவார் என்று என்னுடைய தாயார் எனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதாவது சிறிதளவு மாற்றம்தான், ஆனால் பெரிதளவு தாக்கத்தை தரும். இந்த புதன் சூரியனோடு மிக அருகிலே சென்று சுட்டு விடாமல் எரிந்து விடாமல் சுற்றி வரக்கூடிய ஒரு கிரகம். இந்த புதன் தான் நம்முடைய புத்தியை ஆள்கிறது என்றால், அப்படி என்றால் அந்த புதன் ஆளக்கூடிய அந்த தன்மை எப்படி புத்தியை நமக்கு தந்திருக்கிறது? நமக்கெல்லாம் ஒரு பிறவி குணம் என்பது இருக்கும். நமக்கெல்லாம் என்றல்ல, தூண், துரும்பு, எறும்பு, மண் இவற்றிற்கே ஒரு பிறவி குணம் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் உயிர் இருக்கிறது என்று நான் சொல்வேன்.
இயற்கையிலே உயிர் உள்ளது, உயிர் அற்றது என்று பிரித்திருப்பார்கள். ஆனால் வேதியியல், கெமிஸ்ட்ரி, இதிலே முதுகலை பிஜி, ஆராய்ச்சி படிப்பு பிஹெச்டி முடித்துள்ள எனக்கு ஒவ்வொரு பொருளுக்கும் நீங்கள் எதை தொட்டாலும் அதற்கு உயிர் இருக்கிறது என்று சொல்வேன். அது உண்மை. இதற்குள் நுட்பமாய் சென்றால் மிகப்பெரிய பதிவாக இருக்கும். ஏனென்றால் ஒவ்வொன்றுக்கும் அதற்கான முற்பிறவிக்கான முன்ஜென்ம வினைக்கான விஷயங்கள் அதற்குள்ளேயே பதிந்திருக்கும். ஆகையினால் நல்லவற்றை இப்போது நீங்கள் செயலாக்க நினைத்தீர்கள் என்றால் வெற்றி பெறும். அதற்கு சாதகமான கிரக நிலைகளாக மிக அற்புத கிரக நிலைகள் எவையெல்லாம் இருக்கிறது? முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் புதன் உங்களுக்கு வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இதே சம காலகட்டத்திலே குரு பகவான் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலே இருக்கிறார். அதனோடு கூட குருவோடு மங்களன் செவ்வாய் இணைந்திருக்கக்கூடிய குருமங்கள யோகம் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல அந்த பூர்வ புண்ணிய நிலைகளை அற்புதமாக உங்களுக்கு நில வகைகளிலே ஆள தெய்வ அனுகிரகத்தோடு உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய அற்புதம் என்பது இருக்கிறது. அது மட்டும் தானா என்றால் இல்லை. அதனோடு கூட இந்த குருமங்கலத்தினுடைய பார்வை உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நிலையில இருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி எதுவானாலும் மிகப்பெரிய வெற்றியை லாபமாக தரும். சனி பகவானும் வக்ரம் பெற்றிருக்கிறார். சனி பகவான் வக்ரம் பெற்று புதனோடு சஷ்ட அஷ்டக யோகம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மகரத்திற்கு எதையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு நீங்கள் செயல்படும் போது நேர்மறையாக முடித்து காட்ட முடியும், வென்று காட்ட முடியும் என்று நினைக்கும் போது வெற்றி என்பது இருக்கும். மேலும் ஏற்கனவே ராகு தரக்கூடிய அற்புத சிம்மாசனம் என்று உங்களுக்கு ஒன்று சொன்னேன். ராகு உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி இல்லை என்றால் ஒரு சிறிய மாற்றத்தின் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை மூன்றாம் இடத்திலே அந்த முயற்சிகளின் மூலமாக கம்யூனிகேஷன்ஸ், புதனும் இப்போது வக்கரம் பெற்று ஏழாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில மூன்றாம் இடத்திலே ராகு அகிர்புதன்யா என்ற அந்த அற்புத தேவதை ஆளக்கூடிய நட்சத்திரமான அந்த உத்திரட்டாதியில இருக்கும்போது இந்த புதன் இந்த ஆயில்ய நட்சத்திரத்திலே இருந்து மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை உங்களுக்கு தர காத்திருக்கிறது. ஆகையினால் அற்புதம் என்பது நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கக்கூடிய அற்புதம் என்பது இருக்கும். உங்களுக்கு ஆழ்ந்த உணர்வு, அறிவு உணர்வு என்பது ஏற்படும். நீங்கள் உங்களுடைய விஷயத்தை தனித்தே சாதித்து காட்ட முடியும் என்ற அந்த திறமையும் தெம்பையும் இந்த நிலை உங்களுக்கு தரும். எதையுமே நடைமுறைப்படுத்தக்கூடிய கோல்ஸ், அதாவது வெற்றி பெற முடியும், செயல்படுத்த முடியும் என்ற நிலையில் உள்ள விஷயங்களை மட்டும் யோசித்து செயல்படுங்கள். நல்ல தொடர்பு, அதாவது நல்ல விஷயங்களை பேசக்கூடிய, நல்ல முறையில எடுத்து சொல்லக்கூடிய அந்த தன்மைகளை உங்களுக்குள் இயற்கையாக இந்த நேரம் தரும், வளர்த்துக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாமல் எந்த விதமான கஷ்டமான சூழ்நிலைகளிலும் ஹியூமரஸ், இனிமையாக பேசி வென்றுவிடக்கூடிய அமைப்பை இந்த கிரக நிலைகள் தரும். அதற்கு முன்பே சொல்லி இருக்கின்றேன், இந்த நிலை என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை தரும். இதற்கு முன்பு அஷ்டமஸ்தானத்து புதன் இப்போது அஷ்டமத்தில் இல்லை, ஏழாம் இடத்திற்கு புதன் வக்கரம் பெற்றிருக்கிறார். இருந்தாலும் கூட சூரியன் இந்த புதன் இந்த இணைவு, இந்த இந்த வசி யோகம், இதன் மூலமாக இந்த இரண்டிற்கான பலனை தரும்போது திடீர் அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. திடீரென்று முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும், அது வெற்றியை தரும். ஆனால் வாகனங்கள் ஓட்டும் போது மிக கவனமாக இருங்கள். இரவு நேரங்களிலே வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது நல்லது. முன்னர் வாங்கிய சொத்துக்கள் அல்லது வைரமோ வைடூரியமோ வைத்திருந்தீர்கள் என்றால் அது இப்போது மிகப்பெரிய தனலாபத்தை தந்துவிடும். அரசு சார்ந்த விஷயங்களிலே சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டாலும் அது மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடும். தன்னம்பிக்கையோடு உழைப்பை செலுத்தும் போது மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். பல நுட்பங்களும் பல தந்திரங்களும் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அது உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக, உற்ற நல்ல நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். எது தெரியவில்லையோ அதை நல்ல தெரிந்தவரிடம் கேட்டு ஆலோசனை பெற்று செய்யுங்கள். இதுதான் இதற்கான பரிகாரம். முரண்பாடான சிந்தனை இருக்கிறது என்றால் பிரச்சனை இல்லாமல் முரண்பாடை விளக்க வேண்டும் என்ற, அதாவது அவர்களுக்கு விளக்கி சொல்லி விளக்கி அவர்களுக்கு புரியவில்லை என்றால் அங்கிருந்து விலகிவிட வேண்டும் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். எதையுமே வெற்றி பெறுவதற்கு முன்பாக தம்பாட்டம் அடித்துக் கொள்ளாதீர்கள். வயது முதிர்ந்தோர் அல்லது அந்த துறை, எந்த துறையிலே நீங்கள் வளர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அல்லது எந்த துறையிலே சிக்கல் இருக்கிறது என்று நினைக்கிறீர்களோ அதிலே வெற்றிக்கான வழியை தேடுங்கள். நீங்கள் உள்ளூர உணரும் போது முன் ஜென்மத்திலே இதிலே தீவினை நாம் செய்திருக்கிறோம், ஆகினால்தான் இது நாம் சரியாக இருந்தாலும் இந்த பிரச்சனை வருகிறது என்று எது உங்களுக்கு இப்போது உணர்கிறீர்களோ, குறிப்பாக உங்களுடைய பூர்வீக சொத்து, உடல் நலம், ஒருவேளை முன் ஜென்மத்திலே ஒழுக்கம் இல்லாமல் இருந்திருந்தால் அதற்கான பிரச்சனைகளை இப்போது உணரலாம். அதனால் அது இப்போது நீங்கள் சீர் செய்து கொள்ளலாம். சஞ்சித்த கர்மாவிலிருந்து அதை செயல்படுத்தக்கூடிய பிராரம்பத்திலே நீங்கள் இருக்கும்போது வரக்கூடிய கர்மத்தை, இனி வரக்கூடிய காலத்தை இந்த வாழ்க்கையிலே வாழும்போது அதை நல்லபடியாக மாற்றிக்கொள்வதற்கு அற்புதமான நேரத்தை இது தருகிறது. ராகு அற்புதம் மூன்றாம் இடத்திலே, குருமங்கலம் ஐந்தாம் இடத்திலே அற்புதம், புதன் ஏழாம் இடத்திலே வக்கரம் பெற்று சூரியனுடைய நிலையிலே பார்க்கும்போது அந்த வசி யோகம் என்பது மிகப்பெரிய அற்புதத்தை தருகிறது. அஷ்டம நிலையிலே சூரியன் ஆட்சி பெற்று அஷ்டமாதிபதி தரக்கூடிய அற்புதங்களும் இணைந்திருக்கிறது. ஆகையினால் மிக பல சிறப்புகளை பெறலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவினுடைய இந்த கணிப்பு என்பது மிக நீண்டதாக இருக்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஐந்து நாட்கள் என்னுடைய பழைய குறிப்புகளிலிருந்து எடுத்து எழுதியதிலே பல பக்கம் செல்கிறது. மிக சுருக்கமாக உங்களுக்கு தந்திருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது மேலும் ஆழ்ந்த ஆன்மீக கருத்துக்களையும் ஜோதிட கருத்துக்களையும் தொடர்ந்து உங்களுக்காக அள்ளித்தர காத்திருக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.